நாம் தமிழர் கட்சியினுடைய கொள்கை விளக்க தெருமுனை பரப்புரை கூட்டம் இப்போது நடைபெற்று வருகிறது. நாம் தமிழர் கட்சியின் கிணத்துக்கடவு சட்டமன்ற தொகுதிக்குட்பட்ட தொழிலாளர் பாசறை தலைவர் அன்புக்குரிய சகோதரர் திரு பூலோகம் அவர்கள் இப்போது உரையாற்றுவார்.
அனைவருக்கும் வணக்கம். என் மொழி தெரியாதவன் எனக்கு இறைவனாக இருக்க முடியாது. என் வழி தெரியாதவன் எனக்கு தலைவனாக இருக்க முடியாது. அப்படி இங்கே எல்லாம் என்னுடைய வழியும் தெரியாத ஆளுகளா இவ்வளவு காலமாக தலைவராக இருந்துட்டாங்க. அதுக்கு காரணம் நம்ம போட்ட ஓட்டு தான். சுருக்கமாக ஒன்று சொல்ல, இந்த நாலு தேசிய கட்சி ரெண்டு, மாநில கட்சிகள் ரெண்டும் சேர்ந்து எப்படி ஏமாத்திருக்காங்கிறத மட்டும் நான் ஒரு சின்ன விளக்கம். மாட்டிக்காம ஊழல் பண்ணா திமுக, அவங்களும் இப்ப மாட்டிக்கிறாங்க. ஊழல் பண்ணி மாட்டிக்கிட்டா அதிமுக. ஊழல் பண்றதெல்லாம் ஒரு குற்றம் ஐயா அப்படின்னு சொன்னா காங்கிரஸ். அப்படியே ஊழல் பண்ணி எல்லாத்தையும் பண்ணி இது பண்ணிட்டா சரி, உன்னை பக்குவமா காப்பாத்தணுமா நம்ம கிட்ட வந்துருக்கியா அப்படி சொன்னா பாரதிய ஜனதா. இந்த நாலு பேர்த்துக்கிட்டையும் இந்த நாடு சிக்கிட்டு சீரழியுது. சரி, நான் ஒன்று சொல்றேன், இப்ப பாஜகவுக்கு எதுக்கு ஓட்டு போடணும்? ஒரே ஒரு காரணம் இல்லை, காங்கிரஸுக்கு பாஜகவுக்கும் உள்ள வேறுபாடு. கர்நாடகாவில் தண்ணி கேட்குறான், பாஜகவினோட கருத்து என்ன? விடணும்னு சொல்றாங்களா வேண்டான்னு சொல்றாங்களா? சரி, அதே கருத்தை காங்கிரஸ்காரன் என்ன சொல்றான்? விடுன்னு சொல்றானா விட மாட்டேன்னு சொல்றானா? அந்த இடத்துல நாம யாரு என்ன விவரங்கிறத அவங்களே நம்மளை வெளிப்படுத்தி காட்டிடுறாங்க. அப்படியே இன்னொன்று பார்த்தீங்கன்னா, அந்த கிராமங்கள்ல எல்லாம் எங்கள் ஊர் பக்கம்லாம் பார்த்தீங்கன்னா அந்த திருவிழா காலங்கள் இல்லை ஒரு கல்யாணம் காது குத்து அது மாதிரி ஏதாவது இருக்கும். அங்கே இந்த பெட்ரோமாக்ஸ் லைட்டை ஒன்றை வச்சுக்கிட்டு முன்னாடி போயிட்டே இருப்பார் ஒரு ஆள். அந்த பெட்ரோமாக்ஸ் லைட்டை வச்சுக்கிட்டு போகும்போது தூக்கிட்டு தலையில வச்சுக்கிட்டு முன்னாடி போவார், அவர் பின்னாடி எல்லாரும் போவாங்க. அது மாதிரி இப்போ பிஜேபியை கையில விட்டாங்க, எவனும் எவனும் ஆள் இல்லை. கூவி கூவி கூப்பிடுறேன், நீ வாயா நீ வாயா நீ வாயான்னு கூட்டணிக்கு ஒரு வாயா போக மாட்டேன். ஏன்னா அவன் அவ்வளோ டேஞ்சரான ஆளுன்னு கட்சி நடத்துறவங்களுக்கு நிறைய பேருக்கு தெரிஞ்சு போச்சு. முதல்ல கூப்பிடுவான், அப்புறம் கூப்பிட்டு வச்சு கழுத்தெடுத்து கொண்டு விடுவான் ஆளு. அவ்வளவு மோசமான ஆளுங்க. இந்த பக்கம் காங்கிரஸை யார் தூக்கிட்டு வரான்னு பாரு, இந்த பெட்ரோமாக்ஸ் லைட்டு திராவிட மாடல், அவர் தான் இந்த பெட்ரோமாக்ஸ் லைட்டு காங்கிரஸை தூக்கி தலையில வச்சுக்கிட்டு தமிழ்நாட்டுக்குள்ள வருவார். நல்லா ஒன்று கேளுங்க, பிஜேபி பத்து ஆண்டு கால சாதனையை சொல்லி ஓட்டு கேட்கணும் அப்படின்னு சொல்றாங்களே, இவங்க சாதனையை சொல்லி ஓட்டு கேட்கறதுக்கு ஏதாவது இருந்தா, இவங்க பத்து ஆண்டுகள்ல ஏதாவது இந்த நலத்திட்டங்கள் மூலமா யாராவது பயனடைஞ்சா எனக்கு கொஞ்சம் தகவல் சொல்லுங்க. அது என்ன பயன், எந்த அளவுக்கு நீங்க சுகமா அந்த நலத்திட்டங்கள்ல வாழ்ந்துகிட்டு இருக்கீங்கிறத முதல்ல எனக்கு சொல்லுங்க. காரணம் என்னன்னு கேட்டீங்கன்னா, அப்படி ஏதாவது சொன்னீங்கன்னா உங்களுக்கு ஒரு அஞ்சு வருஷம் நான் அடிமையா வேலை செய்யறேன், சம்பளம் கம்பளம் எதுவும் கொடுக்க வேண்டாம்.
நான் உங்களுக்கு வேலை செய்கிறேன், பிஜேபியால் நான் இவ்வளவு தூரம் சந்தோஷமா வாழ்றேன்னு யாராவது ஒருத்தர் சொல்லுங்க. அஞ்சு வருஷம் அடிமையாக உனக்கு வேலை செய்கிறேன், சம்பளமே கொடுக்காது, சோறு கூட என் காசுலேயே நான் சாப்பிட்டுக்கிட்டு வேலை செய்கிறேன். காரணம் அதே மாதிரி காங்கிரஸையும் சொல்லுங்க. என்னன்னா இந்த திமுக வந்து காங்கிரஸை தூக்கிட்டு உள்ள வரும். அஞ்சு வருஷமா பாராளுமன்றத்தில் போன தடவை அனுப்பிச்சு விட்டீங்க, அஞ்சு வருஷமா இவங்க என்ன பண்ணிட்டாங்கன்னு நினைக்கிறீங்க? எழுபத்தி நாலு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி நாலுல இருந்து கலைஞர் கருணாநிதி காலத்துல இருந்து இன்னைக்கு வரலும் சொல்றாங்க, நாங்கள் வந்தால் மதுவை ஒழிப்போம், நாங்கள் வந்தால் மதுவை ஒழிப்போம் கலைஞர் சொன்னாரு. அடுத்து ஐயா ஸ்டாலின் ஐயா அவர்கள் சொல்றாரு. இப்போ உதயநிதி, அடுத்து என்ன இன்பநிதி, இப்படி ஒவ்வொருத்தரா வருவாங்க. ஆனா மது ஒழியாது, மதுவும் ஒழியாது, போதைப் பொருள் ஒழியாது. வேகமா எல்லாத்தையும் போட்டு போதை ஒழிப்பு மாநாடுன்னு ஒன்று நடத்துவாங்க. போதை பொருள் விற்கிறது பூரா இவங்க தான். காரணம் சொன்னோம்னா யார் நான் இல்லை நீ இல்லைன்னு அவன் உருட்டான். இவன் வந்து அப்படியே பாரதிய ஜனதா மேலே பழிய போடுவான், அவன் வந்து இவன் மேலே பழிய போடுவான். ரெண்டு பேரும் திருட்டுத்தனமா மக்களை ஏமாத்தாதுக்கு தான். உள்ள வந்து ஓட்டு கேட்டு வந்தா நாங்க இந்த பத்து ஆண்டு காலத்துல இல்ல ஐந்தாண்டு காலத்துல உங்களுக்காக இந்த நல்லதை செய்திருக்கிறோம் என்று ஒருத்தருக்காவது ஓட்டு கேட்க திராணி இருக்குதா சொல்லுங்க? எதுவுமே கிடையாது. உடனே சொல்லுவான், இது என்ன இலவசம். இப்ப இவங்க தேர்தல் வந்தா மட்டும்தான் ஒரு அறிக்கை ரெடி பண்ணாங்க, தேர்தல் அறிக்கைன்னு. அதுல என்னென்ன நலத்திட்டங்கள் கொடுக்குறாங்களோ, நாங்கள் மீண்டும் ஆட்சிக்கு வந்தால் இதையெல்லாம் செய்வோம். ஏன்டா ஆட்சியில இருக்கும்போது செய்யலைன்னா பேச மாட்டேன். அவனுக்கு ஒரு கருத்தும் சொல்ல மாட்டான், ஓடி போயிடுவாங்க. அதனாலதான் சொல்றான், நம்ம வழி தெரிஞ்சு உணர்ந்து நமக்காக, அதாவது தமிழர்களுக்காக தண்ணி கேட்டா அடிக்கிறான். அங்க அவன் அணை கட்டிக்கிட்டு இருக்கிறான். மேகதாது அணையில அணை கட்டுறோம்னு சொல்லிட்டு அணையை கட்டிக்கிட்டு இருக்கிறதுக்கு ஏற்பாடு நடந்துகிட்டு இருக்குது. அங்க ஆள்றது யாருன்னா காங்கிரஸ். அந்த காங்கிரஸுக்கு இங்க இருந்து போய் ஓட்டு கேட்கறான் கர்நாடகாவில் போய். யாரு? திராவிட மாடல். அங்க போய் கேட்டுட்டு இங்கே வந்து இப்ப இந்த அந்த திராவிட மாடலை பெட்டர் மாதிரி லைட் மாதிரி தூக்கி வச்சுக்கிட்டு இங்க வருவாங்க. ஆனா அங்க அணை கட்டுறதுக்கு கட்டலாமா வேண்டாம், இந்த காங்கிரஸினுடைய வேலை என்ன? இதை சொல்லி இவங்களால கேட்க முடியுமா? யாருக்காவது மறுக்க முடியுமா? ஒன்பதாயிரம் கோடியை செலவு பண்ணி அங்க இவங்க என்ன பண்ணிக்கிட்டு இருக்காங்க தெரியுங்களா? திராவிட மாடல் மெரினா பீச்சில் சீரியல் செட் போட்டுக்கிட்டு இருக்காங்க. எங்கேயாவது சமாதிக்கு சீரியல் செட் போட்டு இந்த மாதிரி எவனாவது பார்த்துருக்கீங்களா ஐயா? எங்கேயாவது இருக்குதா? பார்த்துருக்க முடியுமா? வீட்டில் கிரக பிரவேசம் சீரியல் செட் போடுவான், கோயிலில் திருவிழா சீரியல் செட் போடுவான், ஒரு காது குத்து சீரியல் செட் போடுவான். சமாதிக்கு சீரியல் செட் போடுற ஒரு கூட்டம் தான் இவங்க வந்து நம்மளுக்கு சொல்லி இவங்க வந்து நம்மளை காப்பாத்துறாங்களாம். போதையை ஒழிக்க துப்புள்ள, அறுப்ப கொசுவை ஒழிக்க துப்புள்ள, இப்படிப்பட்ட இடத்துல இந்த மக்களை இலவசத்துக்கும் ஓட்டுக்கு காசு கொடுத்தும் கையேந்திர நிலைமையில வச்சிருக்கிற இந்த ஆட்சி முறையை ஒழிக்கணும் அப்படிங்கிறதுக்காக தான் இந்த மண்ணையும் மக்களையும் உண்மையும் நேர்மையுமா நேசிக்கக்கூடிய ஒரே தலைவர் எங்களுடைய மேதகு வே பிரபாகரனுடைய வழிவந்த எங்கள் அண்ணன் சீமான் வழியில் நாங்கள் பயணிக்கிறோம். இந்த பகுதியில இந்த வரக்கூடிய நாடாளுமன்ற தேர்தலில் நீங்க எந்த கட்சியில் வேணாலும் அதிமுக எடுத்துங்க, திமுக எடுத்துக்கங்க, பாரதிய ஜனதா எடுத்துங்க, காங்கிரஸ் எடுத்துங்க, வேட்பாளர் அறிவிப்பாங்க. அவங்கெல்லாம் என்னென்ன படிச்சிருக்காங்கிறத முதல்ல பாருங்க. இவங்கெல்லாம் உண்மையிலே வந்தால் நமக்கு நல்லது செய்வாங்களான்னு யோசிச்சு பாருங்க. அதே சமயம் நாம் தமிழர் கட்சியினுடைய நாற்பது வேட்பாளர்களையும் பாருங்க. இருபது பெண்கள், இருபது ஆண்கள். அவங்க படிச்சிருக்கிற படிப்புக்கே ஒரு பக்கம் ஒரு பக்கம் இடம் விடணும். அந்த அளவுக்கு படித்து அறிவா சிந்திச்சு அனைத்து உயிர்களுக்குமான ஒரு அரசியலையும் உண்மையும் நேர்மையுமாக செய்யக்கூடிய ஒரு தமிழர்களுக்கு தமிழ் தமிழர்களுக்காக ஒரு இயக்கமாக கட்சியாக உண்மை நேர்மையாக உழைக்கக்கூடிய ஒரு கட்சின்னா அது நாம் தமிழர் கட்சி மட்டும்தான். எனவே இங்கே இருக்கக்கூடிய மக்கள் அனைவரும் தயவு செய்து விலை போகாமல் உங்கள் ஓட்டை விலைக்கு வித்துறாதீங்க. உங்களுடைய ஓட்டு விலைக்கு விற்காமல் உண்மையும் நேர்மையுமான எங்களுக்கு வரக்கூடிய நாடாளுமன்ற தேர்தலிலே நாம் தமிழர் கட்சியின் சார்பாக என்னுடைய அன்பு சகோதரர் மருத்துவர் நான் சுரேஷ்குமார் அவர்கள் போட்டியிடுகிறார். அவர்களுக்கு உங்களுடைய உண்மையான நேர்மையான வாக்குகளை செலுத்தி நாடாளுமன்றத்திலே இந்த பொள்ளாச்சி நாடாளுமன்றம் வெகு சிறப்பாக அனைத்து நலத்திட்டங்களையும் இந்த மண்ணையும் மக்களையும் காப்பதற்காக நீங்கள் வாக்குகளை செலுத்தி வெற்றி பெறச் செய்ய வேண்டும் என்று உங்களை அன்போடு வேண்டி வாய்ப்பளித்தமைக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம். நாம் தமிழர்.